வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சன்லேருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் கத்திரிக்காயை வச்சு ஒரு கிரேவி தான் செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். மீடியம் சைஸ் கத்திரிக்காய் வந்து மூணு வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். வெளியில் வச்சா கருப்பாயிடும். நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி தான் தண்ணியிலேருந்து எடுக்கணும். கரம் மசாலா ஒரு ஆறு பூண்டு பல், பெரிய வெங்காயம் சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி, கறிவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை. இந்த மல்லாட்டை பார்த்தீங்கன்னா பச்சை மல்லாட்டையே கிடச்சதுன்னா நீங்கள் வந்து இதில் கலந்துக்கலாம் அப்படியே. இது வந்து எனக்கு வந்து கடையில் வாங்கினா காஞ்ச மல்லாட்டை. நைட்டை நான் ஊற வச்சு காலையில் அதை எடுத்து ரெண்டு விசில் வச்சு எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் மல்லாட்டை இது கூட சேர்த்தோன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் பிரமாதமாக இருக்கும். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சு, பாத்திரத்தை வச்சாச்சு. இதில் கொஞ்சம் சமையல் எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில், ரெண்டு ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில், ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய். இது நம்ம தாளிக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெயும் சமையல் எண்ணெயும் சேர்த்துக்கிறோம். பிரியாணி இலை, ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு ஏலக்காய் போட்டாச்சு. இது பொரியும் போதே கடுகு உளுத்தம்பருப்பு, சோம்பு இதெல்லாம் போட்டுக்கணும் நம்ம. கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ பூண்டு போட்டுக்கணும். பூண்டை நல்லா வதக்கும் போதே வெங்காயத்தையும் போடணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கத்திரிக்காய் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இப்போ நம்ம தண்ணியில் போட்டு வச்சுக்கிற கத்திரிக்காய் எடுத்து போட்டுக்க வேண்டியதுதான். சமைக்கிறதுக்கு முன்னாடி தான் நம்ம கத்திரிக்காயை நம்ம கட் பண்ணணும். இல்லைன்னா கலர் மாறிடும், பார்க்கறதுக்கு கருப்பாக தெரியும். கத்திரிக்காய் நல்லா வதக்கிட்டோம். இப்போ தக்காளி பழம் சேர்த்துக்கலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். தக்காளி நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு மசாலா சேர்த்துக்க வேண்டியதுதான். அரை ஸ்பூனு கரம் மசாலா, ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் போதும். ஏன்னா கரம் மசாலையும் காரம் இருக்கும். ஆனால் ஒன்றே கால் ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. கத்திரிக்காயெலாம் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடணும். அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு கத்திரிக்காயெலாம் நல்லா வெந்ததும் அதுக்கப்புறம் திறந்து பார்ப்போம். இப்போ வேக வச்ச மல்லாட்டையை இப்போ போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இந்த தண்ணி சுண்ட வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி வைப்போம். கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். கத்திரிக்காவும் மல்லாட்டையும் வச்சு ஒரு சூப்பரான ஒன்று கிரேவி செஞ்சிட்டோம். இது சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். செய்யறது ரொம்ப ஈஸியானது. நீங்கள் எல்லோரும் செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.